ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது பக்தி மகத்துவம் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியார் ஜோதிஷ கலாரத்னா டாக்டர் மகேஷ். எல்லா நாட்களும் இனிதே பிறக்கக்கூடிய நாள். இன்றைய நாள் சிறப்பான நாளாக எனக்கு இருக்கணும். கண் விழிக்கும் பொழுது இறைவனுடைய பூர்ணமான நாளாக இருக்கணும்னு ஒவ்வொருத்தரும் வேண்டிக்கிறோம் இல்லையா? அதுதான் உண்மையும் கூட. ஒரு நாள் முழுக்க நன்னா இருக்கணும்னா அது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது யார்? இறைவன் மட்டும்தான். கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனி கரையிலா குருணை மாக்கடல், மற்றவர் அறியா மாணிக்க மழை, மதிப்பவர் மணமணி வழக்கு செற்ற புறங்களின் திருவீழி மழையில் வீற்றிருக்கும். கொற்றவன் தன்னை கண்டு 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 உள்ளம் குளிரும். இந்த உள்ளம் சந்தோஷப்படும். நம்ம யாராவது சொந்த பந்தத்தை வீட்டுக்கு போகிறோம், என்ன பண்ணுவோம்? கையில் பிரசாதங்களோட சந்தோஷமாக அந்த குழந்தை வீட்டில் இருந்ததுன்னா அவளுக்கு தேவையானது, வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போயிடுவோம் இல்லையா? அதே மாதிரி ஆலயத்துக்கு செல்லும் பொழுது பார்த்துட்டோம்னா அர்ச்சனை பண்ணுறது வழக்கம் இருக்கும். யாரை போற்றுவோம்? இறைவனை போற்றுறது. இறைவனை அற்புதமாக போற்றி புகழ்ந்து அர்ச்சிப்பது. பூகுளியர்கோன் வெப்பொழுத்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, ஊழிமொழி திருவாத திருத்தாள் போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டற்பதம் போற்றி போற்றி. நம்ம சுவாமியை போற்றி புகழ்ந்து பாடுறோம். பாடி என்ன பண்ணுறோம்? நேவேத்தியம் பண்ணுறோம். என்ன நேவேத்தியம் பிரதானமாக சொல்லப்பட்டிருக்கு? சக்கரை பொங்கல், கேசரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பிரதானமாக சொல்லப்பட்டிருக்கு என்ன அப்படின்னா, கதலி பழம் நாளிகேரம் கண்டத்வயம்னு. கதலி பழம் பழம் நைவேத்தியம், நாழிகேரம் தேங்காய் நைவேத்தியம். இயற்கையாக கொடுக்கப்பட்ட இறைவனால் கொடுக்கப்பட்டது இறைவனுக்கே அர்ப்பணிக்கும். இந்த தேங்காயோடைய உள்ள அர்த்தம் பார்த்துட்டோம்னா அதில் சுற்றி இருக்கக்கூடிய 5 ஆணவம், கர்மம், மாயை போன்ற நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்டதுகளை தகர்த்து நம்மளுடைய உள்ளத்தை இறைவனுக்கு நோக்கி காண்பிக்கக்கூடிய அற்புதமான ஒரு சாநித்தியமாக அது இருக்கு. அதை நைவேத்தியம் பண்ணுறோம். கடைசியில் தாம்பூலம்.
தாம்பூலம்ங்கிறது லக்ஷ்மி ஸ்வரூபம்னு சொல்லுவாள். இதெல்லாம் மூலிகைகள், பழ மூலிகை, மருத்துவத்துக்கு பயன்படுத்த, தேங்காய் மருத்துவத்துக்கு பயன்படுத்துவா. நீங்கள் சித்த மருத்துவத்தை கேட்டேன்னா தெரியும். அதனால தேங்காய் எண்ணெய்க்கு அவ்வளோ சக்தி இருக்குது. வெத்தலையை மூலிகைக்கு பயன்படுத்துறது உண்டு. அவ்வளவு விசேஷங்கள். கதலி பழ தாம்பூலம் கண்டத்வம் நெகா நைவேத்தியம் நைவேத்தியம், இதுதான் மகா நைவேத்தியம்னு சொல்லப்பட்டிருக்கு. நைவேத்தியம் சமர்ப்பயாமின்னு நம்ம சக்கரை பொங்கலை சொல்லுவோம், குல்குலா அன்னம்னு சொல்லுவோம், கேசரியை நம்ம சொல்லுவோம். மற்ற எல்லாத்தையும் நைவேத்தியம் தான் சொல்கிறது உண்டு. ஆனால் வெத்தலை பாக்கு தாம்பூலம், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தேங்காய் நாழிகேரம், இதை மட்டும் மகா நைவேத்தியம்னு சொல்கிற இறைவனுக்கு பிடித்த நைவேத்தியமா. அதில் கோயிலில் பார்த்துட்டோம்னா ஒரு பொங்கு மூடியாவை எடுத்து வச்சுட்டு கண்ணுள்ளதை, மூன்று கண்ணுள்ளதை கொடுப்பா. ஞானத்தை அருளக்கூடிய இந்த நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆணவ கர்ம மாயை மதமாச்சரியமெல்லாம் போயிடுத்துனா முக்கண் நமக்கு திறந்தாச்சுன்னு அர்த்தம். ஞானத்தை திறந்து கொடுத்துடுவா. ஞானத்தை அருளக்கூடியவர். ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி, எல்லா பிரம்மத்துக்கும் அவர் தான் அதிபதி. இந்த மந்திரத்தை ஸ்வரத்தோட தான் சொல்லணும். நான் சும்மா ஸ்லோகம் மாதிரி சொல்லிவிட்டேன், ஏன்னா அதுக்கு அவ்வளோ அர்த்தம் இருக்குது, அவ்வளோ விசேஷங்கள் இருக்குது, பதங்க இருக்குது, அவ்வளோ சக்தி கொண்டவர் இறைவன். அந்த இறைவனுக்கு நைவேத்தியம் பண்ணுறதுலேருந்து எல்லா விஷயங்களுக்கும் ஒரு உள் அர்த்தம் அப்படிங்கிறது இருக்கு. இந்த உள்ளார்ந்த அர்த்தத்தை தெரிந்து கொண்டோம்னா கடந்து உள் இருக்கக்கூடிய கடவுளுங்கிற தன்மை நமக்கு தெரிய வரும். அதை தேடி ரிஷி, ஞானி, யோகி, சித்த புருஷர்கள் எல்லாம் தபஸ் இருந்திருக்கா. நாமும் தபஸ் இருந்துன்னு இருக்கோம். பகவானை காண முடியாதா? பல ரூபங்கள்ல இருக்கார், ஒரு முகமாக எனக்கு காட்சியளிக்க மாட்டாரா அப்படின்னு ஒவ்வொருத்தராக வேண்டுறோம். அவருடைய திருப்பாதம் வேணும்னு வேண்டுவோம். அதற்கு ஆலயங்களுக்கு சென்று போற்றி புகழ்ந்து பாடி அந்த நைவேத்தியம் மகா நைவேத்தியமாக பண்ணோம்னா அதை விட சிறப்பு லோகத்தில் எதுவும் இல்லைன்னு சொல்லுவா. அப்பேற்பட்ட விசேஷங்கள் தான் இந்த கதலி பழம், தாம்பூலம், நாழிகேரம்னு சொல்லக்கூடிய தேங்காய் பழ வெத்தலை பாக்க நைவேத்தியம் பண்ணுறா, பிரசாதமாக விநியோகம் பண்ணுறா. நம்ம ஒரு வீடுக்கு போகும்போது அந்த பிரசாதத்தை கொடுக்குற வழக்கங்களும் உண்டுன்னு சொல்லி மீண்டும் நாளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியா ஜோதிஷகலா டாக்டர் மகேஷ். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நன்றி.